எங்களது இல்ல விழாவிற்கு வருகை தந்து எங்கள் குழந்தைகளை ஆசிர்வதிக்க வந்த உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு சிறிய ஆடியோ விஷுவல் இங்கு உங்களுக்கு காண்பிக்கப் போகின்றோம். அதற்கு முன் எனது அருமை தம்பியும் எனது சகோதரியுமான ஜெனியும் அவர்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். வாழ்த்து கூறிய உங்கள் அனைவருக்கும் நன்றி.
This is Steffi and Sam.
Hey Steffi and Sam, wishing you a very happy Holy Communion. May God bless you.
Congratulations Steffi and Sam. இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Have a blessed day.
கண்டிப்பா அம்மா அண்ட் அப்பா வந்து செம்மையா பிளான் பண்ணியிருப்பாங்க ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து. We were we are surely missing it. You guys are very blessed to have uh, them as your parents. So cherish the day and have a memorable event. Okay, see you soon.
Bye.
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 Hi Sophia அக்கா, ஹாய் ஸ்டீஃபன் அண்ணா, சாம், ஸ்டெஃபி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் இன்விடேஷன் எனக்கு கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம். அழகாக பண்ணியிருக்கீங்க சோஃபியா அக்கா, thank you so much. எங்களால் தான் வர முடியல, ஏன்னா நெக்ஸ்ட் இயர் லீவ் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களை எல்லாரையும் வந்து பார்க்குறேன் அக்கா. Happy Holy Communion Sam and Steffi, thank you so much. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப பார்த்து அட்மையர் பண்ணி வளர்ந்த பிள்ளைங்க. அஹ் இன்னைக்கு வந்து உங்களை நினைக்கும் போது எனக்கே ஐயோ பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்களேன்னு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஹ் என்னோட சார்பாகவும் என்னோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் உங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் மனமார்ந்த congratulations. Okay, then take care, we miss you all. Bye bye.
ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன் என்ற இறைவார்த்தைக்கேற்ப இதோ இன்றைய நாள் எங்கள் வாழ்வில் இறைவன் அளித்த மாபெரும் அற்புத நாள். யார் யாருக்கு என்னவென்று எழுதி வைத்தான் தேவன் அன்று என்ற வரிகளுக்கு ஏற்ப தஞ்சையில் திருவாளர் சேசுமணி திருமதி மரியம்மாள் தவத்தின் பலனாக பெற்றெடுத்த தவ புதல்வன் என் அருமை உயிர் ஸ்டீஃபன் ஆரோக்கியராஜ்.
கோட்டைக்கு பெயர் போன தேவக்கோட்டையில் திருவாளர் ஆரோக்கியசாமி திருமதி அருள்மேரி பெற்றெடுத்த கடைசெல்வம் என் உயிர் சோஃபியா. என் வாழ்வில் கிடைக்கப்பெற்றது இறைவன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை என்று சொல்லலாம். அரசாங்க செவிலியராக பார்த்த வேலையை விட்டுவிட்டு என் வாழ்வை அலங்கரிக்க வந்த என் அன்பு மனைவி இவள். பலவித எதிர்பார்ப்புகளோடும் ஆசைகளோடும் எங்கள் வாழ்வை சிங்கப்பூரில் ஆரம்பித்தோம். இரண்டு ஆண்டுகள் எங்களின் வாழ்வு மிக சிறப்பாகவே ஓடியது. வாழ்க்கையில் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி உடன் பிறந்தோர் உறவினர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருந்த எங்களது வாழ்வுக்கு ஒளி கொடுக்க, இல்லற வாழ்வைக்கு இனிமை சேர்க்க குட்டி தேவதையாய் எங்கள் வாழ்வை அலங்கரிக்க வந்தவள் இரண்டாயிரத்தி பத்தில் பிறந்த எங்கள் அன்பு மகள் ஸ்டெஃபி ஆண்ட்ரியா. குழந்தை நமக்கு பிறந்து விட்டது என்ற கூடுதல் மகிழ்ச்சியில் திளைத்த காலம் அது.
நினைத்ததெல்லாம் நடக்கிறது என்ற எண்ணத்தில் எங்கள் வாழ்க்கை சிறப்பாக சென்று கொண்டிருக்க, காற்று எப்போதும் ஒரே திசையில் வீசுவதில்லையே, அதே போன்றுதான் எங்கள் வாழ்விலும் சூறாவளி சுழன்று சுழன்று வீசத் தொடங்கிய நேரம் அது. முழுமையாக நம்பியவர்கள் எங்களை நடுவீதிக்கு இட்டுச் சென்ற நேரம். வலிகள், வேதனைகள். சிங்கப்பூரிலிருந்து வந்த எங்களுக்கு எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்க முடியாத சூழல். எல்லாம் எங்களை விட்டு போய்விட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் எங்களின் இருவரின் அன்பு மட்டும் எங்களின் எதிர்காலமாக இருந்தது. உனக்கு நான், எனக்கு நீ, நம் வாழ்வுக்கு ஸ்டெஃபி என்ற நம்பிக்கையும் கடவுளின் நம்பிக்கையும் மட்டுமே எங்கள் வாழ்வில் உழைக்க வேண்டும், உயர வேண்டும், ஓட வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று சாட்டையடி கொடுத்தது. அன்றாட வாழ்வுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்வது, எப்படி வாழ்வது என்று குழம்பி இருந்த எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. எப்படி ஆரம்பிப்பது, எங்கு ஆரம்பிப்பது என்ற சூழ்நிலையில் பல இடம் தேடிக்கொண்டிருக்க நல்லவர்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிடமாட்டான் என்பார்கள்.
ஆம், எங்களுக்கு தொழில் தொடங்க சரியான இடத்தை தேர்வு செய்ய உதவியவர் எங்கள் குடும்ப உறவினர் கார்மேல் சபையை சார்ந்த சகோதரர் ராஜாமணி அவர்கள். இடம் கிடைத்து விட்டது, என்ன தொழில் ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணம் தோன்றிய போது லைட்டிங்ஸ், அதுவும் தஞ்சாவூரிலே இல்லாத யாரும் தொடங்காத ஒரு தொழிலாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் குளோபல் லைட்டிங்ஸ் என்ற பெயரில் சம்பாதித்த சிறு தொகையை முதலீடாக வைத்து இரண்டு ஆண்டுகள் முயற்சியின் பலனாக குளோபல் லைட்டிங்ஸ் கடையை ஆரம்பித்தோம். ஆரம்பித்த காலம் அப்படி ஒன்றும் பெரிதாக பலருக்கும் கடையை பற்றி தெரியாத சூழல் இருந்தாலும் வளர்ச்சி அடைவோம் என்ற தன்னம்பிக்கை மட்டும் எங்கள் மனதில் ஓடியது. என் அன்பு கணவருக்கு உதவி செய்ய நான் படித்த பிஎஸ்சி நர்சிங் படிப்பை வைத்து அவர் லேடி ஹாஸ்பிட்டலில் என் மருத்துவ பணியை செய்து கொண்டிருந்த தருணம் அது. உழைப்புக்கும் நேர்மைக்கும் நிகரான வளர்ச்சியை தர ஆரம்பித்த காலமும் அதுதான். ஆசைக்கு அன்பு மகள் ஸ்டெஃபியை போல ஆசைக்கு சாம்ஸ்ரீவை இரண்டாயிரத்தி பதினைந்தில் பெற்றோம். உலகத்தில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தருணமாக உணர்ந்த நேரம் அது. இறைவனுக்கு நன்றியையும் கூறினோம். இயற்கையை ரசித்தவர்கள் இயற்கையோடு கலந்து விடுவார்கள் என்று சொல்வார்கள். சிறு வயதிலிருந்தே பல பூக்களையும் செடிகளையும் பார்த்து ரசித்த எனக்கு அதன் பெயர்களையும் அதனுடைய அழகினையும் ரசிக்க வேண்டும் என்ற அளப்பெரிய ஆர்வம். செல்கின்ற இடமெல்லாம் ஏதாவது ஒரு வித்தியாசமான பூக்களையோ செடிகளையோ பார்க்கின்ற பொழுது அது நம் வீட்டில் இருக்கக்கூடாதா என்ற எண்ணம் தோன்றும் போதெல்லாம் என் ஆசைக்கு அடித்தளமிட்டவர் என் உயிர் கணவர் ஸ்டீஃபன். எதை வாங்கி நான் நினைக்கிறேனோ அதை எனக்கு வாங்கி கொடுத்து நான் மகிழ்வதை பார்த்து ரசித்தவர் என் அன்பு கணவர். இப்படி சிறு துளி பெருவெள்ளம் ஆவது போல தமிழச்சி கார்டன் உருவாக ஆக்கமும் ஊக்கமும் தந்து என்னை விட அதிகமான உழைப்பை கொடுத்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கும் தமிழச்சி கார்டனிலிருந்து லட்சக்கணக்கான செடிகளை கொடுத்து வருகிறோம் என்பதில் இறைவன் எங்களுக்கு கொடுத்த இரட்டிப்பு ஆசிர்வாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். செடிகளை மக்களுக்கு கொடுத்தும் அதன் மூலம் இயற்கையை ரசிக்கவும் பாதுகாக்கவும் செய்கிறோம் என்பதில் இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. செய்யும் தொழிலே தெய்வம் என்பது போல நாம் எதை நேசித்து செய்கிறோமோ அதை நமக்கு வெற்றியாக மாற்றுகிறது இயற்கை. குளோபல் லைட்டிங்ஸும் தமிழச்சி கார்டனும் இன்று தஞ்சைக்கு பெருமையாக தனித்து செயல்பட்டு வருகிறது என்பதை எண்ணி பெருமை அடைகிறோம். இதைவிட மேலாக எங்கள் வாழ்வில் நாங்கள் பெற்ற பெரும் பேறு எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற எங்களது அன்பு செல்வங்கள் ஸ்டெஃபி ஆண்ட்ரியா, சாம் ஸ்டீவ். எங்கள் இருவர் எண்ணத்தையும் செயல்களையும் அப்படியே உள்வாங்கியவர்கள். படிப்போடு கூட பண்பையும் பண்போடு கூட நல்ல மனப்பக்குவமும் சிறு சிறு உதவிகளை எங்களுக்கு செய்து எங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். குறிப்பாக இந்த நாள் எங்கள் குழந்தைகளுக்கான நாள், அவர்களை பெருமைப்படுத்தக்கூடிய நாள், இறை ஆசிருடன் கூடிய உங்கள் ஆசிரையும் வேண்டி நிற்கின்ற நாள். இறைவன் அளித்த மாபெரும் பொக்கிஷம் எங்களது அன்பு குழந்தைகள். ஸ்டெஃபியின் பொறுப்புணர்வு, புரிந்து கொள்ளும் பக்குவம், எதை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று தெளிவு எல்லாம் எங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய அதிசயங்கள். எங்கள் வீட்டு தேவதை அருமை மகள் ஸ்டெஃபி ஆண்ட்ரியாவும் சுட்டி பையனாக அதே நேரத்தில் கெட்டி பையனாக எங்களின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியின் காரணமாக இருக்கும் எங்கள் செல்வம் சாம் ஸ்டீவ் இறைவன் எங்களுக்கு அளித்த வரம். அக்கா தம்பிக்கு மற்றொரு தாய் என்பார்கள். ஆம், என் அன்பு மகள் ஸ்டெஃபி என் மகன் சாம் ஸ்டீவுக்கு இன்னொரு தாய்தான். அம்மா அப்பாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அற்புதமாக வளர்ந்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு இந்த நாள் இறைவன் அளித்த ஆசீரின் நாள். இயேசுவை தங்கள் வாழ்வில் நற்கருணை வழியாக ஏற்றிருக்கின்ற இவர்களின் வாழ்வு வளர, ஒளிர, செழிப்படைய இறை ஆசி இவர்களோடு தங்கி இவர்கள் வாழ்வு நிறைவடைய இவர்களை வாழ்த்தும் நெஞ்சங்கள் தந்தை ஸ்டீஃபன், தாய் சோஃபியா, தாத்தா சேசுமணி, அப்பாயி மரியம்மாள், தாத்தா ஆரோக்கியசாமி, ஆச்சி அருள்மேரி மற்றும் குடும்ப உறவுகள். ஒன்றுமே இல்லாத நிலையில் எங்கள் வாழ்க்கையை இறையாசிரோடு தொடங்கிய நேரத்தில் எங்கள் வளர்ச்சியில் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு தந்து ஆசி வழங்கிய அன்பு உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதுடன் எங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதித்து உங்களது ஆசிர்வாதத்தை முழுமையாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், அதற்கு பின் அரும் சுவை உணவு உண்டு அன்போடு செல்ல உங்களை வேண்டுகிறோம். எங்களது இந்த குடும்ப விழாவிற்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் பாதம் தொட்டு நாங்கள் வணங்குகிறோம். பொறுமை காத்து இவ்வளவு நேரம் இந்த ஆடியோ விஷுவலை பார்த்த உங்களுக்கு எங்கள் குடும்பத்தார் மற்றும் குளோபல் லைட்டிங்ஸ் தமிழச்சி கார்டன் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்லக்குட்டிகளா, எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் யூடியூப்ல அப்லோட் பண்றேன். பாருங்க, நீங்க இல்லைன்னா நான் இல்லை. Happy gardening.